வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம திருமண தகவல் மையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படியே எதிர்த்த மாதிரி தாங்க. இப்போ நிறைய பேர் நம்ம மேட்ரிமோனியை பற்றிய டீட்டெயில் பார்த்துட்டு நமக்கு நிறைய ஃபோட்டோ ஜாதகம்லாம் அனுப்புகிறாங்க. இந்த கொங்கு சமுதாய மக்கள் அனைவருக்கும் நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. இப்போ நம்மள்ட்ட ஜாதகம் பார்த்தீங்கன்னா, பிஇ லைனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்க, படித்து முடிச்சுட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்க பசங்க பொண்ணுங்க ஜாதகங்க. அது இல்லாமல் டாக்டர் வரன்கள் வந்து பொண்ணு ஜாதகம் பசங்க ஜாதகம், எம்பிபிஎஸ் எம்டி பிடிஎஸ் இந்த மாதிரி முடித்த பொண்ணுங்க ஜாதகம் பசங்க ஜாதகம் அதிகமாகவே நம்மள்ட்ட இருக்குங்க. அது இல்லாமல் ஓன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, டீச்சிங் லைனில் இருக்கவங்க, நிறைய வந்து சொந்த தொழில், அதாவது ஃபைனான்ஸ் லைனில் இருக்கவங்க, ஓன் டெக்ஸ்டைல் வச்சுருக்கவங்க, இந்த மாதிரி மிக வசதியானவங்க ஜாதகம்லாம் நம்மள்ட்ட அதிகமாகவே இருக்குதுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா 200 C 300 சின்னு நம்மளுக்கு தேவை நிறைய வந்து நம்மள்ட்ட வந்து ஜாதகம் வந்து அப்டேட் ஆகிட்டு தாங்க இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் உங்களுடைய ஜாதகத்தையும் நீங்கள் ஒன்ஸ் ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணிட்டுங்க உங்களுக்கான ஜாதகங்கள் நீங்களும் ஆன்லைன்லேயே பார்த்துக்குங்களா. இது வந்து முழுக்க முழுக்க நாங்கள் கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு மட்டும் தாங்க பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வேறு எந்த கேஸ்ட்டுக்கும் அலௌடு கிடையாதுங்க. அதில் நீங்கள் எந்த கூட்டமாக இருந்தாலும் சரி, கோயிலுக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, நீங்களே பார்த்து வித் கட்டத்தோட ராசி நட்சத்திரம் ஃபோட்டோ எல்லாமே பயோடேட்டா எல்லாமே பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாங்க. இது முழுக்க முழுக்க ஃப்ரீயாகவே நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. நன்றி, வணக்கம்.